முருகர் திருப்புகலூர் என்ற ஊரிலே தோன்றியவர் சிவபக்தி கொண்ட அடியார் சூரிய உதயத்திற்கு முன்பே காலையிலே எழுந்து நீராடி நந்தவனத்திற்கு சென்று நல்ல மலர்களை பறித்துக்கொண்டு கொண்டு நமச்சிவாய மந்திரத்தை ஓதிக்கொண்டு மாலையை தொடுத்து இறைவனுக்கு சாத்துவார் திருமடம் கட்டி அங்கு திருஞார சம்பந்த பெருமானை திருமணத்திற்கு சென்று திருவடி நிழலை அடைந்தார் இந்த பெரிய புராண அடியாரின் கதையை நோக்கும் போது தோட்டத்திலே ஒரு பகுதியை நந்தவனமாக ஆக்கி செடிகடுகளை வைத்து நீர் பாய்ச்சி எருவிட்டு களையெடுத்து பாதுகாத்தால் தானே பூக்கள் கிடைக்கும் ஆக இந்த வேலைகளை நம்பி பல பேர் வாழ்ந்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள் பலருக்கு இந்த வேலையை கொடுக்கும் இப்பணியை இறைவனுக்கு செய்யும் பெரும் தொண்டாகவே கருதினார்கள் என்று தோன்றுகிறதல்லவா நாம் இறைவனை சிந்தித்துக் கொண்டே பூக்களை பெருக்க வேண்டும் பூக்குடையை தொப்புளுக்குக் கீழே தொங்க விடாமல் தண்டின் நுனியிலே மாட்டிக்கொண்டு கரத்தால் தூக்கி பிடித்து கொண்டு பூவை பறிக்க வேண்டும் புனிதமான இடத்திலே வைத்து வெபித்த வண்ணம் பூமாலையை தொடுத்து இறைவனுக்கு சாத்த வேண்டும் தூய்மையான தனி இடத்திலே அன்புடன் நெறி தவழாது ஆறு வகையான மாலைகளை கட்டி ஆறு காலங்களுக்கும் சுமந்து கொண்டு வர்த்தமானேஸ்வர இறைவனுக்கு திருப்பணியை முருகநாயனாரின் பாத கமலங்களை வணங்கி மகிழ்வோம் முருகநாயனார் இடமிருந்த வலம் முருகநாயனார் இறைவனுக்கு மலர்மாலை திருப்புகலூர் வர்தமானேஸ்வர